பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு 35 வருஷத்துக்கு முன்ன குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப இருந்தது. 2க்கு மேலே பெற்றுக்கக்கூடாது, நாம் இருவர் நமக்கு இருவர் போய் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கு எதுக்கு குழந்தைனாலும் ஆயிடுச்சு அந்த காலத்தில். அப்போ ஒரு கருத்தங்கத்தை வச்சாங்க லயோலா கல்லூரி. அதுக்கு அழைத்தது யாருன்னா கவிஞர் கண்ணதாசனை அழைத்தார்கள். ஈவேக்கி சம்பத் அவரையும் அழைத்தார்கள். போனாங்க. ஈவேக்கி சம்பத் அவர்கள் பேசுவார். ரவிச்சந்திர ஐயா சொன்ன மாதிரி சொன்னாங்க மேடையில். ஈவேக்கி சம்பத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும், பெரியவங்களுக்கெல்லாம். EVKS இளங்கோனுடைய தகப்பனார், தந்தை பெரியாருடைய அண்ணன் பிள்ளை, அவரை பற்றி எல்லாம் தெரியும். ஈவேக்கி சம்பத் செஞ்சார். யாவோ யார் யா இந்த கருத்தங்கத்தை ஏற்பாடு பண்ணுந்து வா இப்படி அப்படின்னாரு. சாமி சொல்லுங்கள் சாமி, நாங்கள் தான் பண்ணோம். அறிவில்லை உங்களுக்கு, அறிவில்லை. இது என்ன நிகழ்ச்சி? குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி விளக்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கண்ணதாசனை போய் கூப்பிட்டுக்கிறீங்களே, அந்த ஆளுக்கு எத்தனை பிள்ளைன்னு உங்களுக்கு தெரியுமா? தற்சமயம் இப்போ 9 பிள்ளை தற்சமயம்.